தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும், ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஆண்டவர் படைத்த இந்த நாள் ஆசீரின் நாள், மகிழ்வின் நாள், வெற்றியின் நாள். உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும் என்று நீதிமொழிகள் நூல் இருபத்து மூன்று பதினெட்டு கூறுவது போல, இதோ கல்வியாண்டின் இரண்டாம் பருவத்தை காலடி எடுத்து வைத்துள்ள நம் பிள்ளைகளுக்கு, ஆசிரிய பெருமக்களுக்கு, எல்லா பணியாளர்களுக்கும் இன்னும் ஒரு ஆண்டின் பாதி கால்வா கால் பகுதியை முடித்து அடுத்த பகுதிக்கு கடந்து செல்கின்ற நம் அனைவருக்கும் இறைவன் கொடுத்த அருமையான வார்த்தை, உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும். அருமையான வார்த்தையை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறுவோம். சிறப்பாக தாய் திரு அவையோடு இணைந்து தூய ஜெபமாலை அன்னையை போற்றி புகழுகின்ற இந்த நாளில காலையில் இருந்த நேரம் வரை சிறப்பாக இந்த மாதம் முழுவதும் அன்னை கன்னிமரியாள் அவளை போற்றி புகழும் விதமாக, மகிமைப்படுத்தும் விதமாக நாம் ஏறெடுக்கின்ற திரு ஜெபமாலை வழியாக, பக்தி முயற்சி வழியாக நமது குடும்ப கருத்துக்கள், எண்ணங்கள் அனைத்தையும் இறைவன் தொடர்ந்து ஆசிர்வதிப்பார், வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையில் நன்றி நிறை உள்ளத்தோடு இந்த ஜெபத்தினை நாம் ஏறெடுத்து இறைவனுக்கு நன்றி பாய் செய்வோம். யோபு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, இறை திருவசனம் இரண்டு. நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன். அதனை நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன். அதனை நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன்.
வானாதி வானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் தேவா உமை போற்றுமே. ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன். பேரன்புமிக்க ஆண்டவரே, மகிமைக்கும் ஆட்சிமைக்கும் உரித்தான ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அருளால், ஆசீரால், இரக்கத்தால் எம்மை வழி நடத்தியதற்காக நன்றி கூறுகின்றோம். எம்மை மறவாத எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, எம்மை விட்டு கொடுக்காதவரை, எம்மை நடத்துகின்றவரை, எம்மை பாதுகாப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் அருகில் நீர் அமர்ந்து என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதனை என் வாழ்வில தெளிவுபடுத்தினீரே, நன்றி ராஜா. அப்பா தந்தையே இறைவா, உம்மை புகழ்ந்து போற்ற மகிழ்ந்து உமக்கு நன்றி செலுத்த இந்த நேரத்தை கொடுத்தமைக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உமது திருவசனம் எங்களுக்கு நீர் கொடுத்து உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும் என்ற வார்த்தையை இதோ கல்வியாண்டின் இன்னும் எங்களது பணியாண்டின் கால்வாசியை முடித்து அடுத்த பருவத்தில் நுழைய இருக்கின்ற நுழைந்த எங்களது ஆன்மாவிற்கும் உடலுக்கும் பலம் தருகின்ற அருமருந்தாக கொடுத்த வார்த்தைக்காக உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. எங்களது உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர்தாமே இந்த இரவு பொழுதை ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் உமது வான தூதர்களும் செராஃபின்களும் கெருபீன்களும் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று துதிக்கின்ற அதே துதிகளின் மத்தியில் உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. இந்த இரவு கன பொழுது நேரம் முழுவதும் உமது பரிசுத்த ஆவி எங்களை ஆட்கொள்ள, உமது திரு உமது ஆசீர்வாதமிக்க கரம் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் உம்மிடத்தில் தாழ்மையாக எங்கள் அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். எம் சிந்தனை, சொல், செயலாற்று, உடல், பொருள், ஆவி என அனைத்தையுமாய் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களது பணிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் செல்ல இருக்கின்ற பயணங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவு நேர பொழுதில பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ்கின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது உதவியை நாடி இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். மருத்துவமனைகளில் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது ஆசீர்வாதத்தை நாடி இந்த இரவு கண பொழுதில சுகப்பிரசவத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்னுமா எங்களிடம் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். அனைவருக்கும் இந்த நாளானது, இந்த இரவின் நேரமானது அருளையும் ஆசிரையும் இரக்கத்தையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் தொடர்ந்து ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில் எங்கள் மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து இந்த இரவு நேரத்தில் எங்களை வழிநடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.